அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக இந்த கணவன் மனைவியோட வாழ்க்கை ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கணவர் எனக்கு நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறாரு, என்னோட மனைவி எனக்கு நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறா. இதுதான் வந்து பெரும்பாலும் பிரச்சனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உள் நோக்கத்தோடு நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் மேலேயும் தவறு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ளே தவறு இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய, திருமணம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் new marriage, new young couples சொல்லுவாங்க இல்லையா, அப்போ இருக்கக்கூடிய அந்த பாசம், அந்த கேரிங்கு, அந்த லவ் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அது குறையுது. எல்லா லவ் கேரிங் வந்து குழந்தைகிட்ட நம்ம காமிக்கிறோம். கமிட்மெண்ட் ஆகுது, குழந்தைய அக்கறையாக பார்த்துக்கணும், நல்லா கேரிங்காக பார்த்துக்கணும். அங்கே தான் நம்ம தவறு விடுறோம். குழந்தை தூங்கினா தான் இவங்க தூங்குவாங்க, குழந்தை சாப்பிட்டா தான் இவங்க சாப்பிடுவாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனா இவங்களுக்கு உடம்பு உங்களுக்கு மாதிரி ஆயிரும், படபடப்பாயிருவாங்க, என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி ஒரே மைண்ட் டென்ஷனாகவே போயிட்டுருப்பாங்க. குழந்தை மேலே அவ்வளோ அக்கறை, அவ்வளோ பாசம் வந்து காட்டக்கூடிய அந்த தாய்மார்கள் காட்டக்கூடிய தருணங்களை நம்ம பார்க்கலாம். இங்கே கணவனுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் நடக்குது, கணவனுக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்குதான்னு கேட்டால் கணவனுக்கு ஸ்பேஸ் கிடைக்கக்கூடிய நேரம் கம்மியாகுது. ஏன்னா தாயானவள் தன் குழந்தையை பராமரிக்கணும், குழந்தையை பார்த்துக்கணும், குழந்தைய எல்லாமே செய்யணும், செய்ய வேண்டிய அனைத்து குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விஷயங்கள் வந்து தாய் வந்து செய்யணும் இல்லையா, கடமைகள் இருக்குது தாய்க்கு. அப்போது கணவன் மனைவிக்குள்ள அந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் இல்லையா. குழந்தைகிட்ட நம்ம வந்து பெட்டுக்கு நடுவில் போட்டுக்கிறது, அதாவது விவரம் வந்துருச்சுன்னா குழந்தை தனிமைப்படுத்துறாங்க. ஓரளவுக்கு விவரம் வந்துருச்சு, அப்பா யாரு அம்மா யாரு அம்மா என்னன்றது தெரிஞ்சிச்சுன்னா அந்த விஷயத்தை வந்து இந்த குழந்தைய வந்து தனிமைப்படுத்துறங்க. தனியாக ஒரு பெட்டு போட்டு கொடுத்துருங்க தூங்குறதுக்கு, தனியாக தூங்கட்டும். அது நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம். அடுத்தவங்க ப்ரைவசிக்குள்ளே நம்ம வந்து தொல்லையாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்க ப்ரைவசிக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகக்கூடாதுன்றது ஒரு சின்ன ஒரு அறிவுரை குழந்தைக்கு நீங்கள் வெளிப்படையாக காட்டுறீங்க. இங்கே குழந்தை வந்து விவரம் வந்ததுக்கு அப்புறமாவே வந்து பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறீங்க, நடுவில் குழந்தைய போட்டு இந்த பக்கம் கணவன் இந்த பக்கம் மனைவி படுத்துக்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்குள்ள ஒரு மொஹபத், எப்படி உங்களுக்குள்ள வந்து உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, உங்களுக்குள்ள அந்த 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 காதலை வந்து நீங்கள் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த அக்கறையை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நேரங்கள் எப்படி கிடைக்கும்? வாய்ப்பு கிடைக்காது. அதானே உண்மை, அதான் நிதர்சனம். வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? அந்த நேரத்துல தான் நம்ம வந்து கணவன் மனைவிக்குள்ள கதைக்கிறது, அன்பான வார்த்தைகளை பேசுறது, அக்கறையாக பேசுறது, அவளை வந்து அதிகமாக கேர் பண்ணி உன்னோட உடம்பு எப்படி இருக்குது, என்ன பண்ணுது, ஏது என்னன்னு சொல்லி அப்படியே கதைக்கிற அந்த தருணம் இருக்கு இல்லையா. அப்போ அந்த தருணத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும், ஒரு ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது, நம்ம எனக்கு இப்படி இருக்குது, நம்ம இப்படி பண்ணலாம், நம்ம இப்படி லைஃப்பை கொண்டு போகலாம். இதெல்லாம் வந்து தர்பியத் வந்து நம்மளுக்குள்ளே நம்ம கணவன் மனைவிக்குள்ளே அந்த கம்யூனிகேஷன் கேப் இல்லாமல் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆஃபீஸை விட்டு கணவன் வீட்டுக்கு வராரு, டயர்டாக, குழந்தைங்க கூட விளையாடுறாரு, அப்புறமா வந்து சாப்பிட்றாரு, அப்புறமா தூங்கிறாரு.
இதே நடக்குது. அப்போது இந்த கணவனாகக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் கேப்பை வந்து வேற ஒருத்தங்க ஃபில் பண்ணிடுறாங்க, ஆஃபீஸ்லேயோ இல்லை வேற வெளியே. ஏன்னா இங்கே கம்யூனிகேஷன் கேப்பும் கிடையாது, இங்கே கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்த நெருக்கமும் வந்து குறையுது. அதனால அந்த மனுஷன் என்ன பண்ணான்னா வேற இடத்துல வந்து அந்த மனிதன் தான் இல்லையா, அந்த இச்சைகள் அவனுக்கு இருக்கும், ஆணுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். டாபிக் எங்கே போகுது? அப்போ வந்து இந்த கணவன் வந்து அதிகமாக வந்து அந்நிய பெண்களோட பேசுவது, அந்நிய பெண்களோட வந்து கதைக்கிறது, இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மனைவியை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பிக்கிறான். மனைவிக்கு இது எப்போ புரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் மனைவிக்கு தன்னோட ஆசைகள் தேவைப்படுகிறது, தன்னோட விஷயம் வந்து கணவன் கூட வந்து இணைய ஆசைப்படுறாங்க அப்படின்னா அப்போ கணவன் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டான். அப்போ அங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். பிரச்சனை நீங்கள் ஸ்டார்டிங்கே அதை வந்து நீங்கள் சரி செஞ்சிட்டிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது முத்தி போனதுக்கப்புறம் நம்ம சரி செய்ய முடியாது. கடைசியில் எதுவுமே தலாக்கில் எதுவுமே விட்டுரும். தலாக்கில் பாதிக்கப்படக்கூடிய பெண், நம்ம குழந்தைங்க இருக்காங்க, மனைவி, இது எல்லாமே பாதிக்கக்கூடிய விஷயம் தான். அதிகமான பாதிப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு இருக்குது இதில், இல்லையா? கணவன் எதுக்கு தலாக் கொடுத்தான், அதுவும் பிள்ளைங்க ஆனதுக்கப்புறம் கணவன் எதுக்கு தலாக், 1008 பிரச்சனை, அது நம்ம அப்புறம் பார்ப்போம். அப்போது நம்ம என்ன செய்யணும்னா பெட்ரூம் ப்ரைவேட் ரூமாக ஆக்கணும். எப்போவுமே பெட்ரூம் வந்து ப்ரைவேட் ரூமாக ஆக்கணும். குழந்தைங்க நடுவில் படுக்க வச்சுக்கிட்டு குழந்தை தூங்க விட்டுக்கிட்டு அப்புறமா மனைவி தூங்குறது, அப்புறமா கணவன் தூங்குறது, இது நல்ல செயல்கள் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. காலையில் நீங்கள் வந்து உங்கள் கணவன் என்ன பேசிட முடியும்? காலையில் எந்திரிச்சோடனே பரபரப்பாக ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து அப்போ தான் வந்து தேனே மானே அப்படின்னு கொஞ்சிட்டு இருப்பார். ஆஃபீஸ் கிளம்புற டைமில் அப்போ தான் கொஞ்சிட்டு இருப்பாரா? அப்போ தான் ஒரு நேரம் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை, டென்ஷன், ஆஃபீஸ் டென்ஷன், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும், மேனேஜர் திட்டுவான். அந்த மைண்ட் டென்ஷன்லேயே அவன் வந்து கணவன் வந்து இருப்பான். மனைவியும் வந்து அதே மாதிரி குழந்தைகள் ஸ்கூலுக்கு கிளப்புறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து அவளுக்கும் அதே என்ன சமைக்கிறது. நான் மேக்ஸிமம் பெண்கள் வந்து குழப்பத்தில் இருக்க ஒரு விஷயம்னா என்ன சமைக்கிறது, அது அவங்களோட டென்ஷன், அவங்களோட பாடுது. அப்போ வந்து நேரம் கணவன் மனைவியோட நெருக்கம் என்றது எப்போ வரும்னு கேட்டிங்க அப்படின்னா கடைசியில் போகக்கூடிய அந்த பெட்ரூமில் தான். நீங்கள் ஒன்றா இருக்கணுன்றது அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒன்றா இருக்கக்கூடிய தருணத்தை நீங்கள் வந்து பேசுகிறதோ உங்களுக்குள்ள ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறதோ அப்படி இருக்கும்போது நெருக்கம் இன்னும் அதிகமாகும். இதோட நேரம் ஒதுக்க முடியாத கணவன் மனைவி சொல்லும் போது, மனைவியை நேரம் ஒதுக்க முடியாத கணவனை சொல்லும் போது இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? தூங்குறதுக்கு முன்னாடி sweet dreams, good night, sweet dreams. அந்த ஸ்வீட் ட்ரீம்ஸ்க்கு கொஞ்சம் அப்பா ஏதோ மனசில் அந்த பாரம் குறைஞ்சிச்சு என் பொண்டாட்டிட்டு நான் பேசிட்டேன். அதே மாதிரி பொண்டாட்டிட்டு எங்க நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க, ஒரே உடம்பு டயர்டாக கொஞ்சம் அமைக்க விடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேரிங், இதெல்லாம் வந்து லவ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நம்ம செய்கிறது மறந்துட்டோம். கணவன் மனைவிக்குள்ளே கம்யூனிகேஷன் பிரேக் ஆயிடுச்சு, லவ் பிரேக்கப் ஆகலாம். அது ஷைத்தான் நாடிய, அல்லா நாடிய, ஷைத்தானோட ஃபிக்கரத்தில் போய் லவ் பண்ணி அது அது நடக்கவே நடக்காதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சும் கூட அதில் போய் அது ஓகே, அதை விடுங்க. அது அந்த டாபிக் நம்ம போக தேவையில்ல. இந்த கம்யூனிகேஷன் பிரேக் ஆஃப்டர் மேரேஜ், இந்த கம்யூனிகேஷன் பிரேக் ஆகக்கூடாது. ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கணவனுக்கே ஒரு ஆச்சரியமாகுது, ஐயோ என் பொண்டாட்டியாது இப்படி இருக்காளே, பா மாஷா அல்லா. அதே பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது சரி ரைட்டு. ஆனால் ஒரு ஃபங்க்ஷன், நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த அடுத்தவங்களுக்கு வந்து கவரக்கூடிய வந்து அந்த மேக்கப் செட்டாக இருக்கட்டும், உங்கள் ஆடைகளாக இருக்கட்டும், கேட்டால் ஒரு டைலாக் என்ன விடுவாங்கன்னா, என் கணவனை வந்து நாலு பேருக்கு தப்பாக என்ன பொண்டாட்டியை வச்சிருக்கான்னு சொல்லிடக்கூடாது. இது எல்லாமே கதை, இது எதுவுமே உண்மை, நிதர்சனம் உண்மை கிடையாது. நீங்கள் உங்கள் கணவனுக்கு முன்னாடி உங்கள் அலங்காரம் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து வாசனை திரவியை பூசிட்டு நல்லா அழகாக புது பெண் மாதிரி இருந்தீங்கன்னா கணவனுக்கும் சந்தோஷம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி கணவனும் நல்லா வந்து பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி, ஒரு மனைவிக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஹேண்ட்ஸமாக நல்லா அழகாக ஆடைகளை உடுத்தி நல்லா வந்து மனமாக இருக்கிறது பெண்களும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம்தான். இங்கே இந்த போரிங் விஷயம் வந்துடுது. போரிங், இந்த போரிங்னா அதே மூஞ்சி, அதே கணவன், அதே மனைவி, அதே குழந்தைங்க, அதே வாழ்க்கை, ஒரு சேஞ்ச் இல்லை. நம்மளே ஹோட்டலுக்கு போகிறோம், வாழ்க்கை உதாரணம், நம்மளே ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஹோட்டலுக்கு போய் பிரியாணி சாப்பிட்றோம், மறுநாள் ஹோட்டலுக்கு போகிறோம், மறுபடியும் பிரியாணி சாப்பிட்றோம், மறுநாள் ஹோட்டலுக்கு போகிறோம், மறுபடியும் பிரியாணி சாப்பிட்றோம், நாலாவது வாட்டி ஹோட்டலுக்கு போகிறோம் பிரியாணி சாப்பிடுவோமா? திகட்டிடும். என்னடா அது பிரியாணி? ஒரு உணவு, ஒரு சாதாரணமான மனிதன் உண்ணக்கூடிய அந்த உணவுலேயே வந்து அவனுக்கு வந்து ஒரு அந்த விருப்பம் குறையுது அப்படின்னா, அந்த போரிங் அடிக்குதுன்னா வாழ்க்கையில் இருக்காதா? மனைவியை வந்து கணவன் கொஞ்சுறது, கணவனை மனைவி கொஞ்சுறது, ஊட்டி விடுறது, சுண்ணா, இந்த மாதிரி சுண்ணாக்களை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும். பொய் சொல்லுங்க, மனைவி கிட்ட பொய் சொல்லாமல் யார்கிட்ட பொய் சொல்ல போய் அழகா எல்லாம் அடிச்சு விடுங்க, கவிதையை அடிச்சு விடுங்க, பாட்டு பாடுங்க மனைவிக்கு, நல்லா நீ சந்திரன் சந்திரன் மின்னும் முன்னோட முகம் அப்படின்னு சொல்லி பேசுங்க, அழகா பழகு. இதெல்லாம் ஹலாலுங்க, I love you சொல்றதெல்லாம் ஹலால் தானே. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அது ஹராமு. இதெல்லாம் உங்க வாழ்க்கையை டெய்லி வந்து அந்த வாழ்க்கையை வந்து ரொட்டீனாக வந்து கடைசியாக வந்து மனுஷன் வந்து ரெண்டு விஷயத்துல ஆசைப்படுவான். ஒன்று நல்லா வசதியாக இருக்கணும், இன்னொன்று வந்து உங்களுக்கு தெரியும் அது என்ன விஷயம்ன்றது. மூணாவது தான் வந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஒரு பகுதி கமிட்மெண்ட்ஸ். இது மூணு தான் விஷயம். அல்லாஹ் வந்து புரிந்து வாழக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு தௌஃபீக் தருவானாக. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அதாவது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னு மெயின் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஷைத்தான். ஷைத்தானுக்கு வந்து ஒரு கணவன் மனைவி இணையிறது பிடிக்காது. உடலை வைத்துக் கொள்வது ஷைத்தான் பிடிக்கும். ஏன்னா சாலியான பையன் பிறந்துட்டான்னா குழந்தை அது வேற நம்ம பார்க்கணும். ஷைத்தானுக்கு ஒன்றும் பேர்டன் அதிகமாயிரும், ஷைத்தானுக்கு கமிட்மெண்ட் அதிகமாயிரும். சாலியான குழந்தை நீ பெற்று போட்டேன்னா அதை வேற நான் வந்து மாற்றணும், அதை ரூட்டை நான் மாற்றணும், அதை நான் கெடுக்கணும், ரொம்ப கஷ்டமாயிரும் இல்லையா? முடிந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷத்தை, உங்களோட அன்பை ஒருத்தவங்களுக்குள்ள ஒருத்தவங்களை பரிமாறிக்கொள்வது நல்லது. சைத்தானுக்கு ரொம்ப வெறுக்கக்கூடிய விஷயம். நீங்கள் நெருக்கமாக இருக்கும்போது உங்களை அன்பை பரிமாறிக்கொள்ளும் போது அல்லாஹ் வந்து புன்னகைறான் பார்த்து. அல்லாஹ் உங்களை பார்த்து புன்னகைறான்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
கேட்டதும் அப்படியே வந்து வாழ்க்கையில் வந்து செயல்படுறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் தருவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.